ஐநூத்தி ஐம்பது, ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது. கேட்டு எடுத்துக்க. ஐநூத்தி ஐம்பது, ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐம்பது. நின்று வரேன். கேள்வி இருக்கா? தொண்டை இந்த பாத்துக்க, தொண்டை. ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது. எடுங்க ஐயா. நான் ரெண்டு மூணு எடுத்துக்கிறேன் ஐயா.
சரி சரி.
ஆமா, அதுக்கு மேல அவ்வளவுதான் ஐயா. வாங்க சித்தப்பா, இந்த வரேன்.
ஆயிரம் ரூபாங்க. ரெண்டு மூணு ஏன் தொள்ளாயிரம்? தொள்ளாயிரம் ரூபாய். ஐம்பது ரூபாய் கேளு. தொள்ளாயிரம். நூறு ரூபாய்க்கு வந்து மீன் கிடைக்குமா?
காசு கொடுத்துங்க.
தொள்ளாயிரம். தொள்ளாயிரம்.
யாரை
ஏமாந்து போயிடாதீங்க. தொள்ளாயிரம் ரூபாய். தொள்ளாயிரம். தொள்ளாயிரம். தொள்ளாயிரம் ரூபாய்.
ஏ சாலை, ஏ சாலை, சாலை, ஆ கேளு, சாலா சாலை கேளு. யாரு? ஆயிரம் ரூபா உள்ள ஆயிரம் ரூபாய் யாரு இருக்கா? ஆயிரம் எண்ணூறு ரூபாய், ஆயிரம் ரூபா இருக்கா?
ஆயிரம் ரூபாய் பாத்தியா சவுண்ட் இருக்கா?
குடுக்குடா, குடுக்குடா. எண்ணூத்தி ஐம்பது மேல போய்கிட்டு இருக்கு. கேட்டுக்க கேட்டுக்கடா. அப்பா, ஏ ஐம்பது ரூபா வாங்கி ஐநூத்தி ஐம்பது ரூபா வாங்கி. அதான் உனக்கு என்ன கேட்டுக்கிறாங்க? அந்த எண்ணூறு ரூபாய் கேட்டுக்க, நீ என்ன சொல்ற? எண்ணூறு ரூபாய்க்கு அங்க கேள்வி பாரு, மேல இருக்கா பாரு. எண்ணூறு ரூபாய் சித்தப்பா. ஐயா, அவன் யாருக்கு இல்ல, எண்ணூறு அவ்வளோ ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய். கொஞ்சம் அள்ளி போட்டுக்கிறீங்க. எண்ணூறு ரூபா ஏமா எப்படி இந்த வாங்குற பாரு, வாங்குற பாரு. நான் நீ மட்டும் இல்ல, கொண்டா கொண்டா.
நம்ம எப்பவுமே நீதி நியாயம் பேசுவோம்.
யாரு யாரு?
எல்லா மீன் தான், எல்லா மீன் கணக்கு கேளு கேளு.
ஐயா,
வெறும் ஆயிரம் ரூபாய், வெறும் ஆயிரம் ரூபாய்.
ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, நூறு, நூறு, ஆயிரத்தி நூறு, நூத்தி பத்து, நூத்தி பத்து, நூத்தம்பது, இருநூறு, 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 இருநூறு.
ஏய் கடிச்சுடு.
ஐயா சின்ன வாழை வேண்டாம், முள்ளு வாழாது. இருநூறு, இருநூறு, கலரா இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, இருநூறு பச்சடா இருநூறு, பத்து பத்து பத்து, இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து, ஆயிரத்தி இருநூத்தி பத்து அண்ணன் இருநூத்தி பத்து,
கிழக்கு ஐநூறு.
தொண்ணூறு, இருநூத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு, இருநூத்தி தொண்ணூறு, இருநூத்தி தொண்ணூறு, அட தொண்ணூறு, தொண்ணூறு அப்பா தொண்ணூறு இருக்கா? தொண்ணூறு, ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு, தொண்ணூறு, தொண்ணூறு தொண்ணூறு. காசர்றா காசர்றா கொடுத்துடக்கா. இருநூத்தி தொண்ணூறு. இந்த வெங்கடா யாருக்கு வேணும்? இருநூத்தி தொண்ணூறு.
வைப்பா.
ஆ அவ்வளோ கழிக்க மாட்டேன். ஐம்பது ரூபா கழிக்க.
இல்லப்பா, நாங்களும் தொண்ணூறு வச்சோம்.
பத்தாது, ஐம்பது ரூபா கொடு, நாற்பது ரூபா கழி.
பத்து ரூபாடா வச்சேன்.
இல்ல இல்ல இல்ல, நீ
அதுக்கு மேல என்ன என்ன பழக்க வழக்கம்?
சாக்க தூக்குடா வருவாள.
ஏன் இங்க கிழக்கா குடிக்க ஐம்பது ரூபா கொடுக்கடே.
அதுக்காண்டி சும்மாடா விடுவேன். ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு, இருநூத்தி தொண்ணூறுரூவா, இருநூத்தி கொடுக்குறோம்னா மரியாதையா கொடுத்துரு. யாரா இருந்தாலும் உனக்கு கழிக்கலன்னா பரவாயில்ல, நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாயா? தொண்ணூறு பத்து ரூபாய்க்கு தொண்ணூறு ரூபா வச்சிருக்கு.
ஆமா, ஏனி வைக்க அப்படி இந்தாங்க மீனட்டு வாங்க.
பத்து ரூபாய்க்கு தொண்ணூறு ரூபா வச்சிருக்கு.
ஏன்பா நூறு ரூபா இருக்கா? நூறு.
ஏன் வைக்கிறேன்?
ஏ நூறு யாரு கொடுக்கா? சங்காயத்துக்கு இரண்டு அவ்வளவுதான். ரெண்டு ஏழு
குறுக்க போகாது.
வேணும்னா எடுங்கம்மா. ஐயா சங்காயத்துக்கு எங்கிட்ட கொடுத்துரு. யாரும் கேட்கணும். இது வேண்டாம், கிடைக்கும் காசு.
சரி சரி, நாளைக்கு வந்து உனக்கு ஐம்பது ரூபா.
அதுல எனக்கு வேண்டாம். நான் வித்தா வித்தையில எடுத்தா போதும். இல்லடா உனக்கு தான்டா. உன் சாக்கு இழுக்கானா இல்லையாடா? ஏன்டா இப்படி இருக்க?
நான் அப்படி இருக்கேனா?
அப்புறம் அப்புறம் நானா கொண்டு போறேன். கொஞ்சம் பொறு.